السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதத்துடைய ஐந்தாவது நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வதற்கு பாவ மன்னிப்பிற்காகவும் நன்மைகளை அதிக அதிகமாக செய்வதற்காகவும் அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அல் அகீதத்து ஸஹீஹா வமா யுதாத்துஹா என்கின்ற அந்த புத்தகத்திலிருந்து சரியான நம்பிக்கையும் அதில் இருக்கக்கூடிய பிழைகளும் அல்லது முரண்பாடுகளும் என்கின்ற அந்த புத்தகத்திலிருந்து நாம் நம்பிக்கை ரீதியான ஒரு சில விஷயங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதில் கடைசியாக தூதர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறையில் இரண்டு வகைகள் உண்டு. அதில் முஜுமல், சுருக்கமாக கொள்வது என்பதை நாம் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் முஃபஸ்ஸல், விளக்கமாக கொஞ்சம் ஆழமாக அப்படின்னா என்னென்னா, பொதுவாக நபிமார்களை ஈமான் கொள்வது என்றால் அல்லாஹு தாலா எல்லா சமுதாயத்திற்கும் நபிமார்களை அனுப்பினான். அவர்களுக்கு அல்லாஹு தாலா வேதங்களை இறக்கி கொடுத்தான். அதன் மூலமாக அந்த மக்களிடத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு அவர்களுக்கு அந்த குர்ஆனிலிருந்து, அந்த அதாவது அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வேதங்களிலிருந்து அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காக என்று பொதுவாக அல்லாஹு தாலா கூறியிருப்பது போல் அல்லாஹு தாலா சில நபிமார்களை பெயர் சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா சில நபிமார்களை, சில ரசூல்மார்களை அல்லாஹு தாலா பெயரை குறிப்பிட்டு அவர்களுடைய வரலாறுகளை குறிப்பிட்டு அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான்.
இந்த நபிமார்களை எல்லாம் அவர்களுடைய பெயரோடும் அந்த குர்ஆனில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொல்லியிருக்கின்ற வரலாற்று நிகழ்வோடும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த பெயர் இந்த நபருக்கு, இந்த நபிக்கு இந்த பெயர்தான், இந்த நபி இந்த பெயரில் தான் அழைக்கப்படுகிறார்கள் என்றும், அந்த வரலாறுக்கு இவர்கள்தான் சொந்தமானவர்கள் என்றும் நாம் அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது தனிப்பட்ட நபர்களுக்கு, அதாவது தனிப்பட்ட முறையில் நபிமார்களை கொஞ்சம் ஆழமாக ஈமான் கொள்ள வேண்டிய முறை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடுத்த தலைப்பு, மறுமை நாளை நம்பிக்கை கொள்கின்ற முறை. இது கொஞ்சம் இது கொஞ்சம் பெரிய தலைப்பு. அதாவது மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது என்றால் மலக்கு என்பது ஒரே ஒரு படைப்பு, அதற்குள் வேறு வேறு சில வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் மலக்கு என்பது ஒரு படைப்பு. தூதர்களை நம்பிக்கை கொள்வது என்றால் நபிமார்கள் என்பது மனிதர்களாக பூமிக்கு அவர்கள் பிறந்து பூமியில் வாழும்போது அல்லாஹ் தஆலா அவர்களை நபியாக தேர்ந்தெடுப்பான். இதுவும் ஒரே படைப்பு. வேறு வேறு நபிமார்கள் வந்திருக்கலாம். அது அந்த நம்பிக்கையுடைய நீளம் வேணால், அந்த வித்தியாசம் வேணால் மாறிக்கொண்டே போகலாமே தவிர நம்பிக்கை விரியாது. அது ஒரே விஷயந்தான். அது நபி அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி தான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரே பேட்டர்னில் தான் நபியாக்கினான். அவர்களுக்கு வேதங்களை கொடுத்தான், அவர்கள் மக்களுக்கு செய்தியை சொன்னார்கள். இந்த பேட்டர்ன் தான், ஒரே பேட்டர்ன் தான். மலக்குமார்களும் அதே மாதிரி தான். ஆனால் மறுமை நாள் என்று வரும்போது நிறைய கிளை அம்சங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய தேவை இருக்கும். அதனால் அந்த புத்தகத்தில் மறுமை நாளை கொஞ்சம் டி விளக்கமாக ஒவ்வொரு கிளை அம்சத்திற்கும் ஒரு ஒரு ஆதாரங்கள் போட்டு அதை எப்படி நம்பிக்கை கொள்வது, அது அது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள், இந்த விஷயம் இப்படி குர்ஆன்லையும் ஹதீஸையும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதனால் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அந்த கிளை அம்சங்களோடு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று தலைப்புகளாக சின்ன சின்னதாக இந்த மறுமையுடைய நம்பிக்கையை போட்டிருக்காங்க. முதல்ல தம் அந்த தலைப்பை மட்டும் சொல்லிடுறேன். முதலாவதாக, மனிதன் இறந்த பின்பு அவனது மண்ணறையில் நடக்கும் சோதனை. மனுஷன் மௌத்தா போனதுக்கப்புறம் அவனுடைய கபரில் ஏற்படக்கூடிய அவனுக்கு சோதனைகள், அந்த மண்ணறையில் அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், இன்பங்கள், அதுக்கப்புறமா மறுமை நாளில் திடுக்கங்கள், தண்டனைகள் மற்றும் துன்பங்கள் மறுமை நாளில் ஏற்படக்கூடியது. அதற்கு பிறகு சுராத்துடைய பாலம், அதே போல் மீசான் தராசு, அதுக்கப்புறம் கேள்வி கணக்கு கேட்கப்படுவது, அப்புறம் கூலி வழங்கப்படுவது, நன்மை தீமைகளின் பதிவேடு விரிக்கப்படுதல், அந்த அந்த ஏடுகளை வலக்கரத்திலோ இடக்கரத்திலோ முதுகுக்கு பிறகோ பின்னாடியோ கொடுக்கப்படுதல், அப்புறம் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கௌசர் தடாகத்தை அல்லாஹு தாலா வழங்குதல், அப்புறம் சொர்க்கம், அப்புறம் நரகம், அப்புறம் முஃமின்கள் தங்களது இறைவனை பார்த்தல், அவனுடன் பேசுதல். இந்த மாதிரி மறுமை என்பது கிளையகலாக நிறைய நம்பிக்கைகளை தனித்தனியாக கொண்டது. இதை எல்லாத்தையுமே நாம் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சரி, இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக மண்ணறையின் குழப்பங்கள். மண்ணறையின் குழப்பங்கள் என்றால் இப்போ மண்ணறையில் ஒவ்வொரு மனிதரும் குளிப்பாட்டப்பட்டு கஃனிடப்பட்டு கபரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட பிறகு அவர்களிடத்தில் மூன்று கேள்விகள் முதலாவதாக கேட்கப்படும். மன் ரப்புக், ஒமா தீனுக், வமா வமா ஹாதன் நபியு. அதாவது இந்த நபியார். இந்த மூன்று கேள்விகள் அவரிடத்தில் கேட்கப்படும். உன்னுடைய உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, இந்த மனிதர் யார், அல்லது உன்னுடைய நபி யார். இந்த மூன்று கேள்விகளும் அவர்களிடத்தில் கேட்கப்படும். இதை தான் அல்லாஹு தாலா குழப்பம் என்று சொல்கின்றான். ஏனென்றால் இந்த கேள்விகளுக்கு அறிவு ரீதியாக பதில் சொல்வதாக இருந்தால் அனைவரும் சொல்லலாம். முஸ்லிம்கள் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்த அனைவராலும் இந்த கேள்விக்கு அறிவு ரீதியாக பதில் சொல்ல முடியும் என்றால் அறிவு ரீதியாக பதில் சொல்லிடலாம், எல்லாருமே சொல்லிடலாம், எல்லாருமே அந்த கபருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். ஆனால் கபரில் கேட்கப்படுகின்ற இந்த கேள்விகளுக்கு நம் பதில் சொல்வது என்பது அல்லாஹு தாலா அந்த அமைப்பை கபரில் அமை ஆக்கியிருப்பது என்பது அறிவு ரீதியான பதில் அல்ல. இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைந்ததோ அந்த வாழ்க்கை தான் அங்கே பேசும். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைந்ததோ அந்த வாழ்க்கை தான் அங்கே பேசும், அந்த வாழ்க்கை தான் அந்த இடத்துல பதில் சொல்லும். உதாரணமாக அல்லாஹு தாலா உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்கப்படும் போது நான் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பற்றி நல்லபடியாக படித்து அவனை பற்றி நல்ல முறையில் புரிந்து கொண்டு, சரிங்களா, அவனுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதை தெரிந்து அவனுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றி அவன் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ அதையெல்லாம் விட்டு விலகி அவனை நேசிக்க வேண்டிய முறையில் நேசித்து அவனுக்கு எதையும் எந்த விஷயத்திலும் இணையாக்காமல் இதுபோன்று அல்லாஹ்விட்டு நான் கொடுத்த அந்த ஒப்பந்தத்தில் நான் சரியாக இருந்து அதன்படி வாழ்ந்து மரணித்திருந்தால் என்னுடைய ரப்பு யார் என்று கேட்கும்போது என்னால் அல்லாஹ் என்று சொல்ல முடியும். இவ்வளோ விஷயங்களும் இருந்திருந்தால், இதுபோன்று நான் சரியாக என்னுடைய வாழ்க்கையை அமைத்திருந்தால் உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்கப்படும் போது என்னால் அல்லாஹ் என்று சொல்ல முடியும். இல்லை, அல்லாஹ்வை நிராகரித்து அல்லது அவனுக்கு இணை வைத்திருந்து அல்லது அவனுக்கு அவனை நம்பிக்கை கொள்கின்ற விஷயத்தில் பிழை விட்டிருந்து இப்படி ஒரு முஷ்ரிக்காகவோ ஒரு காஃபிராகவோ ஒரு முனாஃபிக்காகவோ வாழ்ந்திருந்தால் எங்களுக்கு ஏற்பட்ட கேடே, இந்த உலகத்தில் வாழும்போது எதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, நாங்கள் எதையும் செவியேற்கலையே, நாங்கள் எதையும் புரிஞ்சிக்கலையே என்று அவர்கள் புலம்பக்கூடிய நிலையை அவர்கள் அடைவார்கள். சரிங்களா? அதே மாதிரி தான் உன்னுடைய மார்க்கம் என்று என்று கேட்கும்போது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் படித்திருந்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் எனக்கு எதையெல்லாம் சொல்கிறது என்பதை நான் உணர்ந்திருந்து அதற்கேற்றாற்போல் நான் வாழ்ந்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் எனக்கு தடை செய்கிறது, எனக்கு ஹராமாக்குகிறது என்பதையெல்லாம் உணர்ந்திருந்து அதையெல்லாம் நாம் தவிர்ந்து வாழ்ந்திருந்திருந்தால் கேட்கப்படும் போது கபரில் உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கப்படும் போது நான் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என பதிலளிக்க முடியும். இல்லை என்றால் மாறாக இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பதிலாக வேறொரு மார்க்கத்தை எடுத்து நான் அதன்படி வாழ்ந்திருந்தால், அல்லது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு பிடிப்பில்லாமல் ஒரு ஒரு அதுக்காக ஒரு முயற்சி இல்லாமல் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இஷ்டத்திற்கு நான் வாழ்ந்து கொண்டு சென்று போயிருந்தேன் அப்படின்னா நாளை மறுமையில் அதே மாதிரி அந்த காஃபிர்கள் முனாஃபிக்குகள் முஷ்ரிக்குகள்லாம் ஏதேதோ அந்த உலகத்தில் சொல்லி கொண்டிருந்தார்களே, நாங்கள் அதை பின்பற்றலையே என்று புலம்பக்கூடிய நிலையை அவர்கள் அடைவார்கள் என்றும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
சரிங்களா? அப்போ இதுதான் மண்ணறையில் ஏற்படக்கூடிய முதலாவதாக குழப்பம் என்பது. இந்த கேள்விகளுக்கு அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் யார், அந்த மனிதர் யார் என்று கேட்கப்படும், அல்லது உன்னுடைய நபி யார் என்று கேட்கப்படும். அதற்கு அவர் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டிய முறையில் பின்பற்றி இருந்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்திருந்து அதிலிருந்து படிப்பினை பெற்று அவருடைய சுண்ணாக்களை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி சரியான முறையில் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி பின்பற்ற வேண்டுமோ, வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டுமோ அந்த படி கடைபிடித்து பின்பற்றி வாழ்ந்திருந்தால் அவர் அல்லாஹ் தாலா அதாவது மறுமையில் இந்த மனிதர் யார் அல்லது உன்னுடைய நபியார் என்று கேட்கும்போது அவரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதிலளிக்க முடியும். இல்லை என்றால் அவர் புலம்பக்கூடிய நிலையை அடைவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் மண்ணறையில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் முதல்ல வச்ச ஒன்று. இரண்டாவதாக மண்ணறையில் கிடை ஏற்படக்கூடிய துன்பங்கள். அதாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், வலவ் தரா இது வாலிமூன ஃபி கமராத்தில் மௌத். நீங்கள் இந்த அநியாயக்காரர்களை அவர்களுடைய அந்த மரண தருவாயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், மலக்குமார்கள் அவருடைய கைகளை விரித்து ஃபஅஹ்ரிஜு அன்ஃபுஸகுமுல் யௌம், இந்த நாளில் உங்களை நீங்களே வெளியேற்றுங்கள் என்று அழைப்பார்கள். அநியாயக்காரர்களை அவர்களுடைய உயிர்களை மலக்குமார்கள் அவருடைய மகள் மலக்குமார்களுடைய கைகளை விரித்து உங்களுடைய உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள் என்று அழைப்பார்கள். துஜுசௌன அதாபல் ஹூனி பிமா குன்தும் தகூலூன அலல்லாஹி கைரல் ஹக்கி வ குன்தும் அலா வ குன்தும் அன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரூன். இந்த நாளில் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை விட்டும் நீங்கள் பெருமை அடித்து கொண்டிருந்த காரணத்தாலும் அவனுக்கு அவன் அல்லாத உண்மை அல்லாத வேறொரு விஷயத்தை அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொய்யாக சொல்லிக் கொண்டிருந்ததன் காரணத்தாலும் இழிவு தரும் வேதனை உங்களுக்கு கூலியாக கொடுக்கப்படும் என்றும் இந்த மலக்குமார்கள் அவர்களை அழைப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். சரிங்களா? அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொல்கிறான், அன்னாரு யுஅரதூன அலைஹா, நரகம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படும். குதுவம் ஆஷியா, காலையிலும் மாலையிலும் காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு நரகம் எடுத்து காட்டப்படும். வயௌம தகூமு ஸாஅ அத்ஹீலு ஆல ஃபிரௌன அஷத்தல் அதாப், மறுமை நாள் ஏற்படும் போது ஃபிரௌனும் அவருடைய குடும்பத்தார்களும் கடுமையான வேதனைக்கு அந்த நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது மறுமைக்கு சென்று வேதனையை அடைவதற்கு முன்னால் கபரிலும் மற்ற மற்ற ஒரு சில கபரில் கபரில் கூட ஒரு சில பாவங்களுக்கு வேதனை கொடுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த வேதனைகளையெல்லாம் அடைவதற்கு முன்னால் சொல்லப்போனால் இந்த வேதனைகளையெல்லாம் விட கடுமையான மோசமான வேதனையாக கபரில் இருக்கக்கூடிய அந்த மோசமான மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேதனை என்னவென்றால், நாளை மறுமையில் அவர்கள் நரகத்தில் எந்த இடத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும் என்பது அவர்களுக்கு இந்த அந்த கபரிலேயே அவர்களுக்கு காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். காலையிலும் மாலையிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த அவர்களுடைய நரக வேதனையை எடுத்து காட்டிக்கொண்டே இருப்பான். இங்கே பாரு, இந்த இடம்தான் உனக்கு கபரில், இந்த இடத்துல நீ இப்படி தான் நரகத்தில் நீ தண்டனை அனுபவிக்க போற என்கின்ற அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா மறுமையில் அவரை எழுப்பும் வரை இந்த மாதிரி அல்லாஹு தாலா அவருக்கு காட்டிக்கொண்டே இருப்பான். அவர் அதன் மூலமாக அடையக்கூடிய வேதனை என்பது மிக பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இன்ன ஹாதிகில் உம்மத துபுதலா ஃபி குபூரிஹா, நிச்சயமாக இந்த சமுதாயம் அவருடைய கபறுகளில் சோதிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது பெரிய ஹதீஸ் பார்க்கலாம். அதாவது இந்த சமுதாயம் மன்னரில் சோதிக்கப்படுவீர்கள், நீங்கள் இறந்தவர்களை புதைக்காமல் விட்டுவிடுவீர்கள் என்ற அஞ்சம் அச்சம் எனக்கு ஏற்படுமானால், ஏற்படாமல் இருக்குமானால், நான் செவியேற்கும், நான் கேட்கின்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கும் நான் கேட்க வச்சிருப்பேன். அதாவது நான் அப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் எங்கே அதுக்கப்புறம் மரணிக்கிறவர்களை எல்லாம் கபூரில் கொண்டு போய் வைக்க மாட்டீங்க என்கின்ற ஒரு பயம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தா, வேற யாரையும் நீங்கள் அதுக்கப்புறம் ஜனாசாவை அடக்கமே பண்ண மாட்டீங்க என்கின்ற நான் அந்த பயம் எனக்கு இல்லைன்னா, கபரில் இருந்து என்னென்ன செய்திகள்லாம் என்னென்ன சப்தங்களெல்லாம் நான் கேட்கிறேனோ அதையெல்லாம் உங்களுக்கும் நான் கேட்குமாறு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருப்பேன், அல்லாஹு தாலா அதை கேட்க செய்திருப்பான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. பின்னர் அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்களை முன்னோக்கி நரக வேதனையிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்கிறாங்க. சகாபாக்கள் நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். அதுக்கப்புறம் மன்னரை வேதனையை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சகாபாக்கள் மீண்டும் மன்னரை வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுறாங்க. அதுக்கப்புறம் வெளிப்படையான மறைமுகமான குழப்பங்களை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சகாபாக்கள் வெளிப்படையான மறைமுகமான குழப்பத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறாங்க. அதுக்கப்புறம் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. மீண்டும் சகாபாக்கள் தஜ்ஜாலை விட்டும் அவனுடைய குழப்பத்தை விட்டும் சகாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் கபரில் மனிதன் அளிக்க அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையை உங்களுக்கு நான் கேட்க செய்திருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் கபரில் யாரையும் கொண்டு போய் அடக்க மாட்டீங்க என்கிற பயம் இல்லாமல் இருந்தால் நான் கேட்க செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த வேதனையால் மனிதன் கத்தக்கூடியது இருக்குது தானே, அது வந்து இன்னொரு மனிதனால் தாங்க முடியாத ஒரு இடம். ஒரு ஒரு ஒப்பாரி வச்சு அழுகிறத கேட்கறது வேற, அதை தாங்கிடலாம். உச்சகட்டமாக ஒரு மனிதன் காது பக்கத்துல நின்று கத்துனாலும் தாங்கிடலாம். இது இதெல்லாம் வந்து வெறுமனே காதோடு தொடர்புடைய விஷயங்கள், அதை கூட தாங்கிடலாம். மிஞ்சி போனால் காது வலிக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த மாதிரி இடத்துக்கு கூட வரும்னு வைங்களேன். பட் மனிதன் அவனுக்கு வேதனை அளிக்கப்படும் போது அந்த அலறல் சத்தம் இருக்குல்ல, இதை ஒரு மனிதனால் கேட்க முடியாது. அவன் மனது அதை தாங்காது. அவன் மனது அதை தாக்கு பிடிக்கக்கூடிய நிலையில் அவனுடைய மனது இருக்காது. ஒரு வேதனையால் ஒரு கஷ்டப்பட்டு மனிதன் அலறல் சவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கதறல் சவுண்டு, ஒரு ஒப்பா கத்திக்கிட்டு அலறிக்கிட்டு வரக்கூடிய இடம் இருக்குது தானே. இந்த ஒரு மனிதனுடைய இந்த சப்தத்தை இன்னொரு மனிதனால் அதை கேட்டு ஜீர்ணிக்க முடியாது, அதை தாங்கிக் கொள்ள முடியாது. மனது படபடங்க ஆரம்பிச்சிடும், பயப்பட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அது வெறுமனே காதோடு தொடர்புடைய விஷயம் இல்லை, எந்த அளவுக்கு சப்தத்தை கேட்க முடியும் அப்படிங்கிற விஷயம் அல்ல, அவனுடைய உள்ளம் அதை தாங்குகிறதா என்பதோடு தொடர்புடைய விஷயம்.
சரிங்களா? அந்த இடத்தை இதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அப் அந்த சப்தம் தான் அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த கபரில் அந்த மாதிரி சப்தங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கும். ஏன்னா நல்லவர்களே கபராக இருந்தால் அது எந்த ஒரு சப்தமும் வெளிவர போகிறதில்லை. அவர் பாட்டு இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவர் பாட்டு தூங்கிக்கிட்டு சந்தோஷம் அனுபவிச்சுட்டு அவர் இருப்பார் அந்த கபரில். எங்கேருந்து சப்தம் வெளியே வரும் அப்படின்னா கபர்லேருந்து வேதனை அனுபவிக்கக்கூடிய கபராக இருந்தால், மோசமான முறையில் வாழ்ந்து சென்றிருக்கக்கூடிய ஒருவருடைய கபராக இருந்தால் அந்த கபரில் இருந்து இந்த மாதிரி சப்தங்கள் வெளியே வரும். அந்த சப்தங்கள் எல்லாம் இந்த மாதிரி அலறல்களாகவும் கதறல்களாகவும் இருக்கும். அந்த சப்தங்களை எல்லாம் மனிதன் கேட்க ஆரம்பித்தானா வாழ்க்கை நிம்மதியாகவே இருக்காது. அந்த சப்தங்கள் எல்லாம் எந்த நேரமும் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியும் அவன் பார்க்க முடியாது. ஒரு ஒரு முறை கூட அவனால் சிரிக்க முடியாத ஒரு நிலைமையை அவன் அடைஞ்சிருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை பெற்றுக்கொண்டே இருப்பான். அதே மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் யாரையும் கொண்டு போய் கபரில் அடக்கவும் மாட்டீங்க. ஏன்? அந்த ச வேதனைக்கு பயந்து. இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி அலற போகிறான், இந்த மாதிரி கதற போகிறான்னு தெரிஞ்சால் நீங்கள் யாரையும் கொண்டு போய் கபரில் அடக்க மாட்டீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்குறோம். அடுத்ததாக வேதனை அளிக்கப்படுவது போல, எப்படி கபரில் மோசமான கெட்ட மனிதர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேதனை உண்டோ அதே போல் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹ்விற்கு பயந்து மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றி பாவங்களிலிருந்து தன்னால் இயன்ற அளவு தூரமாகி அதையும் தாண்டி தன்னிடத்தில் மனிதன் என்ற அடிப்படையில் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு தௌபா செய்து இதே நிலையில் மரணம் வரை வாழ்ந்து மரணித்த ஒருவருக்கு அல்லாஹு தாலா கபரில் இன்பங்களை வைத்திருக்கின்றான். கபரில் அல்லாஹு தாலா எப்படி மோசமான மனிதர்களுக்கு ஒரு பகுதியாக வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குமோ அதே மாதிரி குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா கபரில் இன்பங்களை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. யார் எங்களுடைய இறைவன் அல்லாஹு தாலா என்று சொல்லி அதில் உறுதியாக இருப்பாரோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மேல் மலக்குமார்கள் இறங்கி, அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, நீங்கள் கவலை கொள்ளவும் வேண்டாம், வ அபிஷிரு பில் ஜன்னத்தில்லதி குந்தும் துஆதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா மலக்குமார்கள் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. அதே மாதிரி வேற ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா அன் கத் சதக அபிதி ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, அதாவது அல்லாஹு தாலா அந்த கபரில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு சொல்கிறான், என்னுடைய அடியான் என்னை உண்மைப்படுத்தி விட்டான், அதனால் அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பை எடுத்து கொண்டு வந்து அவருக்கு விரித்து கொடுங்கள். கபரில் சொர்க்கத்திலிருந்து ஒரு விரிப்பை எடுத்து கொண்டு வந்து அவருக்கு விரித்து கொடுங்கள்.
ஃபஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து அந்த கதவை அவருக்காக திறந்து விடுங்கள். எப்படி நரகவாதிகளுக்கு நரகத்தில் அவர்களுடைய இடம் ஒவ்வொரு நாள் காலை மாலையும் காட்டப்பட்டதோ அதே மாதிரி இந்த மனிதர்களுக்கு சொர்க்கத்துடைய கதவை அவருக்கு திறந்து விடுங்கள். வ அல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து ஆடையை கொண்டு வந்து அவர்களுக்கு அணிவியுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். இப்படி நல்ல மனிதராக வாழ்ந்திருந்தால் சொர்க்கத்துடைய வாழ்க்கையின் ஒரு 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 எக்ஸாம்பிளாக, ஒரு முன்னோட்டமாக அல்லாஹு தாலா கபரிலேயே அந்த வாழ்க்கையை கொடுக்குறான். அவர்களுக்கு சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்பட்டு அந்த சொர்க்க இன்பங்களை அவங்க பார்க்குறாங்க. அதே போல் ஃபயாத்தீஹி மின் ரீஹிஹா வத்தபி வத்தீபிஹா, அதனுடைய வாசனையும் அதனுடைய காற்றும் அந்த அவருடைய கபருக்குள்ளே அடைச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். கால வயுஃப்தஹு லஹு ஃபீஹா மத்த சபுரி பசரிஹா, அவருடைய பார்வை எவ்வளோ தூரம் செல்லுமோ அந்த அளவிற்கு அவருடைய கபரு விசாலமாக்கப்படும். அல்லாஹ் தாலா அவருடைய கபரில் அவருடைய பார்வை செல்லும் அளவிற்கு கபரை விசாலமாக்கி சொர்க்கத்தினுடைய ஒரு கதவை அவருக்காக அந்த கபரில் திறந்து விட்டு அந்த கபரின் மூலம் அந்த கதவின் மூலமாக அவர்கள் சொர்க்கத்தை அவர் பார்த்து அந்த க சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாசனை அது அவருக்கு வந்தடையுது, சொர்க்கத்துடைய காற்று அவரை வந்தடையுது. அதே மாதிரி சொர்க்கத்திலிருந்து அல்லாஹு தாலா ஒரு ஆடையை கொண்டு வந்து இவருக்கு அந்த கபரிலேயே அல்லாஹு தாலா அணிவிக்கின்றான். அதே மாதிரி சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விரிப்பை எடுத்து கொண்டு வந்து அல்லாஹு தாலா அந்த கபரில் அவருக்கு விரித்து அதில் அவர் அல்லாஹு தாலா இருக்க வைக்கின்றான் என்றெல்லாம் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்க முடியுது. சரிங்களா? அப்போ இது கபரில் இருக்கக்கூடிய கபரில் கிடைக்கக்கூடிய இன்பங்களாக நல்ல முறையில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்த ஒரு மனிதருக்கு கபரில் கிடைக்கக்கூடிய இன்பங்களாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அடுத்ததா மறுமையில் ஏற்படக்கூடிய திடுக்கங்கள். மறுமையில் ஏற்படக்கூடிய திடுக்கங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறும்போது, அதாவது அழிவு நாளுக்கு பின் நாம் அனைவரும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோம். இன்று இருப்பதை போன்றே இதே உடலுடன் நம் விரலின் நுனியிலுள்ள ரேகை கூட மாற்றப்படாமல் எழுப்பப்படுவோம். இந்த நம்பிக்கை அனைவருக்கும் இருக்க வேண்டும். சரிங்களா? அல்லாஹு தாலா நம்ம இப்போ எப்படி இருக்கிறோமோ அதே நிலையில் அல்லாஹு தாலா நாம் மரணித்த பிறகு, நம் மண்ணோடு மண்ணான பிறகு, எலும்புகள் எல்லாம் உக்கி மண் மண்ணோடு மண்ணான பிறகு அல்லாஹு தாலா அவர்கள் அனைவரையும் ஆரம்பமாக பூமியில் இருக்கும்போது எப்படி என்ன நிலையில் இருந்தார்களோ அதே நிலையில் அல்லாஹு தாலா எழுப்புவான். அல்லாஹு தாலா கூறுகின்றான், யௌம நத்வி சமா கதையி சிஜில்லில் குத்துப், இந்த வானத்தை நாம் எழுதப்பட்ட ஒரு காகிதத்தை சுருட்டுவது போல சுருட்டும் போது, வானத்தை எழுதப்பட்ட ஒரு காகிதத்தை நாம் சுருட்டுவது போல சுருட்டும் போது, கமா பதனா ஹவ்வல் அவ்வல ஹல்கின் நுஈதுஹு, முதலாவதாக எப்படி நாம் படைத்தோமோ அதே போன்று அவர்களை நாம் மீண்டும் கொண்டு வருவோம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், முதலாவதாக ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அவர்களை அந்த மனிதர்களை படைத்தோமோ அதே மாதிரி அவர்களை நாம் மீண்டும் கொண்டு வருவோம். வாய்தன் அலைனா இன்னா குன்னா ஃபாயிலீன். இது நம் மீது இருக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி, கட்டாயமான வாக்குறுதியாக இருக்கிறது. நிச்சயமாக அதை செய்வதற்கு நாம் சக்தியுடையவர்களாகவும் இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதாவது எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல், எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த மனித படைப்பை ஆரம்பமாக படைத்தான். முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் போது அதற்கு முன்னால் மனிதன் என்ற ஒரு படைப்பு இல்லை, அதற்கு ஒரு முன்மாதிரி இல்லை, அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது. எந்த ஒன்றும் இல்லாமல் இருக்கின்ற நிலையில் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து அவர்கள் இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைத்து அதன் மூலமாக இந்த மனித சமுதாயத்தை பெருகச் செய்தான். இப்படி இருக்கும்போது இப்போ அல்லாஹ்விற்கு ஒரு முன்மாதிரியே இருக்குது. ஏற்கனவே மனிதன் ரெண்டு ஒரு பெரும் கூட்டம் வாழ்ந்து மரணித்து சென்றிருக்கிறது. இப்படி இருக்கும்போது ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து அல்லாஹு தாலா உங்களை படைக்க முடியும் என்றால், ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும்போது, ஒரு முன்மாதிரி இருக்கும்போது அதில் இருந்து மீண்டும் உங்களை எழுப்புவது என்பது கஷ்டமா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். மனிதனுக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, அவர்கள் கூட குர்ஆன்ல அல்லாஹு தாலா அவர்கள் கேட்பதாக சொல்வது, நாங்கள் மண்ணோடு மண்ணாகி போய் எங்களுடைய எலும்புகள் தான் உக்கி போன பிறகு நீ எப்படி எழுப்புவ அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. உன்னை முதல்ல அல்லாஹு தாலா எங்கேருந்து படைச்சான்னு நீ சிந்திச்சுப்பார். முதல்ல எங்கேருந்து படைச்சான்னு நீ சிந்திச்சுப்பார். ஒரு ஒரு சொட்டு த இந்திரிய துளியில் இருக்கக்கூடிய ஒரு அணுவிலிருந்து அல்லாஹு தாலா உன்னை படைக்கவில்லையா? ஒரு சொட்டு இந்திரிய துளியில் இருக்கக்கூடிய ஒரு அணுவிலிருந்து அல்லாஹு தாலா உன்னை படைக்கவில்லையா? அதை படைத்த ரப்புல் ஆலமீனிற்கு இதை மீண்டும் கொண்டு வருவது என்பது சிரமமானதா? அல்லாஹு தாலா நான் கொண்டு வருவேன் என்று சொல்கின்றான். அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லாத முதல் படைப்பில் இருந்த உன்னை நான் எப்படி படைச்சனோ அதே மாதிரி உன்னை நான் மறுமை நாளுக்கு மீண்டும் கொண்டு வருவேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் இதே தலைப்பிலும் மீ மிச்சம் இருக்கக்கூடிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.